ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம் and welcome back to our channel house world dream. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீட்டோட பிளான் பார்த்தீங்கன்னா இருபத்தி ஒரு அடி பத்து இன்ச்சுக்கு முப்பது அடி ஆறு இன்ச்சுன்ற சைஸோடு இருக்குது. ஸோ இந்த வீட்டில் வந்து மெயினாக பார்த்தீங்கன்னா மூணு பெட்ரூம்க்கான ஆப்ஷன் தான் முக்கியமாக இருக்கிறனால இது அது போக இது வந்து ஒரு டியூப்ளெக்ஸ் வீடாக இருக்கனால நம்மளுக்கு ஃபஸ்ட்டு ஃப்ளோரில் வந்து இன்னும் கூட பெரிய ஸ்பேஸ் மாதிரி பிளான் பண்ணிக்கலாம். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா மெயின் டோரோட என்ட்ரன்ஸ் இங்கே தான் இருக்குது. ஸோ வீட்டோட மெயின் என்ட்ரன்ஸ் இங்கே தான் இருக்குது. ஸோ இந்த மெயின் என்ட்ரன்ஸ்லேருந்து பார்த்தீங்கன்னா ஸ்டேர் கேஸ் வந்து இப்படி வந்து இப்படி கிளைம் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ வீட்டுக்குள்ளே கிளைம் பண்ணுற மாதிரியான ஒரு ஆப்ஷன் தான். இந்த லிவிங் ஹாலோட சைஸ் பார்த்தீங்கன்னா டென் ஃபீட்டுக்கு டென் ஃபீட்டுன்ற சைஸில் இருக்குது. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா டிவி கேபினெட்டுக்கு பிளான் பண்ணிக்கலாம். ஸோ கே பிளான் பண்ணிவிட்டு இந்த இடத்துல சோஃபாக்கான ஆப்ஷனை பிளான் பண்ணிக்கலாம். இதுக்கு கீழே கூட ஸ்டோரேஜ் ஸ்பேஸ் மாதிரி பிளான் பண்ணுறதுக்கு இன்னும் கூட பெட்டராக இருக்கும். இல்லைனா இதுக்கு கீழே டிவி கேபினெட் பிளான் பண்ணிட்டு இங்கேயும் இங்கேயும் சோஃபா ஆப்ஷன் மாதிரி கொடுத்துக்கலாம். இங்கே ஒரு சின்ன சேருக்கான ஆப்ஷன் மாதிரி கொடுத்துக்கலாம். ஸோ அந்த அளவுக்கு ஒரு கன்வீனியண்ட்டான ஒரு லிவிங் ஹால் தான். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஒரு அறுநூறு ஸ்கொயர் ஃபீட்டில் நம்மளுக்கு மூணு பெட்ரூம் வேணும்னா கொஞ்சம் லிவிங் ஹாலோட ஸ்பேஸ் சின்னதாக தான் இருக்கும். ஸோ இந்த லிவிங் ஹால்லேருந்து ரைட் சைடில் பார்த்தோம்னா பத்துக்கு பத்துன்ற சைஸில் இங்கே ஒரு பெட்ரூம்க்கான ஆப்ஷன் இருக்குது. ஒரு குயின் சைஸ் பெட் போட்டுக்கலாம். கிங் சைஸ் பெட் போட்டோம்னா வார்ட்ரோப் வைக்கிறதுக்கு கொஞ்சம் கன்வீனியன்ட் இருக்காது. பட் குயின் சைஸ் பெட் போட்டுட்டு ஒரு சின்னதான வார்ட்ரோப்க்கான ஆப்ஷன் இந்த இடத்துல கொடுத்துக்கலாம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இந்த இடத்துலேருந்து ஸ்ட்ரைட்டாக வந்தோம்னா கிச்சன் அண்ட் டைனிங்கோட ஏரியா. இங்கே பார்த்தீங்கன்னா பதினாலு அடி அளவுக்கான ஒரு பெரிய ஸ்பேஸ் இருக்குது. இந்த இடம் பார்த்தீங்கன்னா எட்டு அடின்ற ஸ்பேஸில் இருக்குது. ஸோ இங்கே பார்த்தோம்னா கேஸ் ஸ்டவ்க்கான ஆப்ஷன், இதுக்கு பக்கத்துலேயே வந்து சிங்குக்கான ஆப்ஷன் இருக்குது. ஒரு நாலு சீட்டர் உள்ள டைனிங் ஸ்பேஸோடு போட்டோம்னா ஓரளவுக்கான கன்வீனியன்ட்டான ஸ்பேஸாக இருக்கும். இங்கே பார்த்தோம்னா ஒரு காமன் டாய்லெட்கான ஆப்ஷன், நாலு அடிக்கு ஆறு அடின்ற அளவுக்கு ஒரு ஸ்டாண்டர்ட் சைஸில் இருக்கிற ஒரு காமன் டாய்லெட்கான ஆப்ஷன் தான். அண்ட் இந்த பெட்ரூமோட அட்டாச் பாத்ரூம் பார்த்தீங்கன்னா நாலு அடிக்கு ஆறு அடின்ற சைஸோடு இருக்குது. இங்கே நம்ம கமோடுக்கான ஆப்ஷன் கொடுத்துட்டு இங்கே வந்து நம்ம ஷவர் பாயிண்ட்டுக்கான ஆப்ஷன் கொடுக்கலாம். இங்கே வேணால் ஒரு சின்னதான வாஷ் பேசனுக்கான பாயிண்ட் கூட பிளான் பண்ணிக்கலாம். அடுத்ததாக பார்த்தோம்னா இந்த கிச்சன் ஸ்பேஸ்லேருந்து ஸ்ட்ரைட்டாக வந்தோம்னா இங்கே வந்து ஒரு பெட்ரூம்க்கான ஆப்ஷன் இருக்குது. இந்த பெட்ரூமோட சைஸுமே பத்து அடிக்கு பத்து அடின்ற சைஸில் இருக்குது. ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இங்கே நம்ம வார்ட்ரூப்க்காக பிளான் பண்ணிக்கலாம். ஸோ வார்ட்ரூப்போ ஒரு ஷெல்ஃபோ இல்லைனா நார்மலாக நம்மளோட பட்ஜெட்டுக்கு எப்படி இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி பிளான் பண்ணிக்கலாம். அதுக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா இன்னொரு பெட்ரூம் பத்து அடிக்கு பத்து அடின்ற சைஸில் இருக்குது. இங்கேயுமே நம்ம வந்து வார்ட்ரூப்க்கு பிளான் பண்ணிக்கலாம். இல்லை ஒரு சின்னதான ஷெல்ஃப் மாதிரி கூட பிளான் பண்ணிக்கலாம். இந்த ஷெல்ஃப் பிளான் பண்ணும்போது கொஞ்சம் வந்து செவருக்குள்ளே வர மாதிரி மெஷ் டைப் கூட நம்ம பிளான் பண்ணிக்கலாம். ஸோ நம்மளோட கன்வீனியன்ட்டுக்கு தகுந்த மாதிரி பிளான் பண்ணிக்கலாம். விண்டோஸ்லாம் பார்த்தீங்கன்னா நல்லாவே கன்வீனியண்ட்டாக இருக்கிற மாதிரி ரெண்டு சைடுமே கிராஸ் வென்டிலேஷன் மாதிரி பிளான் பண்ணுற மாதிரியான ஒரு டிசைன் ஃபார்மேட் தான். அண்ட் இந்த பக்கமும் பார்த்தீங்கன்னா ரெண்டு பக்கமும் விண்டோக்கான ஆப்ஷன் இருக்குது. கிச்சனில் பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு நல்ல ஒரு பெரிய விண்டோக்கான ஆப்ஷன் இருக்குது. இந்த விண்டோட சைஸ்லாம் பார்த்தீங்கன்னா ஃபோர் ஃபீட்டுக்கு ஃபோர் ஃபீட்டுன்ற சைஸு, இங்கேயுமே ஃபோர் ஃபீட்டுக்கு ஃபோர் ஃபீட்டுன்ற சைஸில் இருக்குது. இங்கே வந்து நம்மளுக்கு நார்மலாக டூ ஃபீட்டுக்கு டூ ஃபீட்டுன்ற ஒரு சைஸில் நம்ம கொடுத்துக்கலாம். அண்ட் இங்கே பார்த்தீங்கன்னா படிக்கட்டு ஏறுற இடத்துலையுமே நல்லாவே பெரிய சைஸுக்கு ஃபைவ் ஃபீட்டுக்கு ஃபோர் ஃபீட்டுன்ற சைஸில் கொடுக்கலாம். ஸோ நல்லா வெளிச்சமாகவும் இருக்கும். வீட்டுக்குள்ளே வெளிச்சமாக இருக்கிறதுக்கு இந்த மாதிரி பிளான் பண்ணிக்கலாம். இந்த பெட்ரூம் சைஸஸும் எல்லாமே ஃபோர் ஃபீட்டுக்கு ஃபோர் ஃபீட்டுன்ற சைஸில் இருக்குது.
இந்த வீட்டோட பிளான் பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். அண்ட் உங்களோட வீட்டுக்கு எந்த மாதிரியான பிளான் தேவைப்படுதோ அந்த சைட் சைஸுமே நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணலாம். நன்றி, வணக்கம்.